அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரொமோ தாங்க பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளை ஆகும்டான்னு நம்ம ரோகிணிக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க அம்மா சாமுண்டீஸ்வரர் அந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நம்ம ரோகிணி வந்து கிளம்பி போறாங்க. அதுக்குள்ளேயும் அந்த முத்துவேல் வந்து இவளை சொல்ல விடக்கூடாது அப்படின்னு நம்ம ரோகிணி மண்டையில ஒரு கம்பியை வச்சு அடிச்சு நம்ம ரோகிணியை வந்து கெட்டி போட்டுட்டாரு. அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோ பார்க்க போறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனல் உங்கள் சீரியல் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த மாப்பிள்ளை செல்வத்தை தேடி வந்து ஒரு பொண்ணு வராங்க. அதாவது அந்த பொண்ணு வந்து மாசமா இருக்காங்க. அதாவது என்னைய இந்த மாதிரி மாசமாக்கிட்டு நீ இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலி கட்ட போறியா அப்படின்னு சொன்ன உடனே, அதாவது இங்க இருந்து பேரு இல்லைன்னா உன்னை கொன்னுருவேன் அப்படின்னு அந்த பொண்ணை மிரட்டி அனுப்பிட்டாங்க. இதை வந்து நம்ம ரோகிணி வந்து யாருக்கும் தெரியாம பாத்துக்கிட்டாங்க. அதாவது அந்த பொண்ணை போய் மீட் பண்றாங்க. எதுக்கு நீங்க மாப்பிள்ளை கூட பேசிக்கிட்டு இருக்கல அழுதுகிட்டே இருந்தீங்க, நான் உங்களை பார்த்தேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பையன் ஆம்டாமா, அவன் வெறும் பொறுக்கி, அதாவது இப்ப பணத்துக்காக தான் உங்க தங்கச்சி அவன் கெட்ட பாக்குறான் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க எங்க அம்மாட்ட சொல்லியிருக்கலாமா அப்படின்னு சொன்ன உடனே அவன் வந்து என்னைய விரட்டி விட்டுட்டான், இல்லை என்னைய கொன்றுவேன் அப்படின்னு மிரட்டினான் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு பயம் வந்துட்டு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ரோகிணி வந்து இப்போ நான் போய் எங்க அம்மாட்ட எப்படியாவது சொல்றேன் அப்படின்னு வேகமா கிளம்பி போறாங்க. இதை வந்து அந்த முத்துவேல் வந்து மறைஞ்சு இருந்து பாத்துக்கிட்டு இவாளை விடக்கூடாது, எப்படியாவது அந்த கல்யாணம் நடந்தாதான் நம்ம சாமுண்டீஸ்வரியை பழி வாங்க முடியும் அப்படின்னுகிட்டு நம்ம ரோகிணியை வந்து பின்னால ஒரு கம்பியை வச்சு மண்டையில அடிச்சிட்டாங்க. அப்ப வந்து சந்திரா அதை பாத்துக்கிட்டு எதுக்கு மாமா இப்ப ரோகிணியை அடிச்சீங்க அப்படின்னு கேட்ட உடனே, அதாவது மருமோல இவளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு. அதாவது அந்த மாப்பிள்ளை வந்து யாருக்குனே பெரிய கிரிமினலா இருந்திருக்கான், ஒரு பொண்ணை வேற காதலிச்சு ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொன்னேன், இதை அவ பாத்துக்கிட்டா அப்படின்னு சொன்னோன்னே இவளை விட்டோம்னா அவ்வளவுதான், அந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ரோகிணியை வந்து ஒரு இடத்துல கட்டி வச்சிட்டாங்க. அதாவது நம்ம மயில் வந்து எங்க நம்ம ரோகிணியை காங்கல அப்படின்னு தேடி வாராரு. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்கும். கார்த்திகை தீபம் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.